முதலாளி ஆசீர்வாதம் பண்ணுங்க முதலாளி.
டேய் எழுந்திரிடா, உன் சம்சாரத்தை எழுந்திரிக்க சொல்டா. முகத்தை பாப்போம்.
எந்திரடி முதலாளி பாக்குறோங்கிறாரு முகத்தை.
வா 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 வா.
என்னடி முதலாளி கூப்பிடுற?
வணக்கம் முதலாளி.
அதான பார்த்தேன்.
புள்ள இருக்க வச்சுட்டடா. தங்கச்சி நல்லா இருமா, நல்லா இரு, எழுந்திரிடா.
முதலாளியே பார்த்து உன்னை தங்கச்சின்ட்டாரு, நீ எதுக்கும் பயம் இல்ல, போ. வர்ற முதலாளி.
நல்ல பொண்டாட்டிய நொல்ல பொண்டாட்டியாவ காட்டுற.
ஏய், என்னடி கண்ணை நல்லா வச்சுக்கிட்ட? வீட்டுக்கு போற வரைக்கும் ஒன்றரை கண்ணாவே இருக்கணும். பல்லு கருப்பு எடுத்துறாத, அப்புறம் உன் கருப்பு போயிரும்.
ஏன் உங்க முதலாளி அவ்வளவு மோசமானவரா?
உரலுக்கு சேலை கொடுத்தாலும் எங்க முதலாளி சுத்தி சுத்தி வருவாரு.
என்னடா சத்தம்?
ஒண்ணு இல்ல முதலாளி, நீங்க நல்லவர்னு இவள்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்க, வேற ஒண்ணு இல்ல. வாடி.
லட்சுமி, என்னம்மா என்ன ஆச்சு? என்னம்மா சொல்லு.
என்னம்மா ஆச்சு?
அப்பா அப்பா காலை பார்த்தோன்னே.
வீரமுத்தப்பா, நீ இந்த பக்கம் கால் வச்சு படுக்கும் போதே நான் நினைச்சேன் தங்கச்சி பயப்படும்னு. உனக்கு கொஞ்சம் கிடையாது, இந்த வீட்டுல தங்கச்சி மேல யாருக்கு அக்கறையும் கிடையாது. தங்கச்சி வாமா, நீ கவலைப்படாதம்மா, உனக்கு நான் இருக்கேன். அழாதம்மா. சரி. ஆறாரோ ஆரிரரோ, ஆறாரோ ஆரிரரோ, ஆறாரோ ஆரிரரோ, ஆறாரோ ஆரிரரோ, ஆறாரோ ஆரிரரோ.
நம்ம நிலைமைய பாத்தியாமா? கட்டின வாழை மரம் காயறதுக்குள்ள நம்ம பொண்ணோட வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு. என் பிள்ளைங்க இப்படி கஷ்டப்படுறத நான் இன்னும் எத்தனை நாளைக்கு தான் பார்த்துட்டு இருக்க போறேனோ தெரியல.
ஐயோ, அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. மனசால கூட நீங்க யாருக்கும் கெடுதல் நினைச்சது கிடையாது. நிச்சயமா ஆண்டவன் நம்மளை கைவிட மாட்டான். நீங்க நிம்மதியா தூங்குங்க.
ஏன் நில்லு நினைக்க மாட்டேங்கிற?
ஏ கன்னியம்மா, ஏன் மரத்துக்கு மஞ்சள் கயிறு கட்டிக்கிட்டு இருக்க?
உன் வேலையை பாத்துக்கிட்டு போ.
எனக்கு நல்லா தெரியும், உனக்கு மரத்துக்கு கல்யாணம் தானே. இரு இரு, உனக்கு மரத்துக்கு கல்யாணம்னு ஊர் முழுக்கா சொல்லிட்டு வர.
டேய் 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 நில்லுடா, சொல்லிடுறேன். இந்த மரத்துல மஞ்ச கைத்த கட்டினா கல்யாணம் ஆகாத கன்னி பொண்ணுங்களுக்கெல்லாம் சீக்கிரம் கல்யாணம் பண்ணி வைப்பா நம்ம மாரியாத்தா. ஆனால் தானே கட்டினேன். இந்த மரத்துல மஞ்ச கயிறு கட்டினா கல்யாணம் ஆகாத என்ன மாதிரி கன்னி பொண்ணுங்களுக்கெல்லாம் சீக்கிரமா கல்யாணம் பண்ணி வைப்பா இந்த மாரியாத்தா.
அப்படியா?
சரி வா போலாம். அடப்பாவி.
முதலாளி வந்துட்டாரு.
உட்காருங்க உட்காருங்க.
முதலாளி வணக்கம். முதலாளி வணக்கங்க.
இந்த சின்ன தம்பி எந்த மரத்துல இருந்து மஞ்ச கயித்தை அறுத்தெறிஞ்சானோ அந்த மரம் ஏன் தோப்புல இருந்துச்சுன்னா ஏது போது பாவம்னு மன்னிச்சு விட்டுலாம். ஆனா ஊரு மரமாச்சே,
அதுவும் சாமி மரமாச்சே, விட்டுற முடியுங்களா?
அதுக்குத்தானே பஞ்சாயத்து கூட்டி இருக்கோம். 1000 தான் இருந்தாலும் இவ எனக்கு சொந்தக்கார பையன், இதுல நான் தீர்ப்பு சொன்னா அவ்வளவு நல்லா இருக்கு. நீங்களே பார்த்து ஒரு முடிவு பண்ணுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அப்பாவி பையன் போனா போதுன்னு மன்னிச்சு விட்டலாம்னு நினைக்கிறேன். என்னையா சொல்றீங்க?
அது எப்படிங்க மன்னிக்க முடியும்? இன்னைக்கு கோயில் மரத்துல இருக்கிற மஞ்ச கேத்த அறுத்துட்டான், கிறுக்கு பையன்னு மன்னிச்சு விட்டுடலாம். நாளைக்கு பொம்பளைங்க கழுத்துல இருக்கிற மஞ்ச கேத்த அறுக்க மாட்டான்னு என்னங்க நிச்சயம்?
அவன் சொல்றது நியாயம் தானுங்களே. வீரமுத்து மகங்கிறதால விட்டுற முடியுங்களா? தப்பு யார் செஞ்சாலும் தப்புதான்.
ஊரே முடிவு செஞ்சதுக்கு அப்புறம் என்னங்க யோசனை? தண்டனையை கொடுத்துட வேண்டியதானே?
மூக்கையா,
விடுங்க வீரமுத்துப்பா, விடுங்கடா.
ஓ, என்ன பண்ண போற? வீரமுத்தப்பா, ஏன் பெல்ட் அவுக்குற? அம்மா, ஐயோ, அம்மா, அம்மா, வலிக்குது, ஐயோ, அம்மா, ஐயோ, அடியோ, அம்மா, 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 ஐயோ, அம்மா, வலிக்குது, அம்மா, அம்மா, ஐயோ.
சீமைய போலதான் நானும் பிள்ளைய பெத்தேன். ஆண்டவன் உன் தலையில இப்படி எழுதிட்டானே, நீ விளையாட்டா செய்யறதெல்லாம் வினையா முடிஞ்சு போதப்பா. ஏங்க பெத்த பிள்ளைய இப்படி போட்டு அடிக்க உங்களுக்கு எப்படிங்க மனசு வந்தது? என் வயித்துல பிறந்த பாவத்துக்காக அவன் இன்னும் யார் யார்கிட்ட என்னன்னு அனுபவிக்க போறானோ.
எனக்கு மட்டும் அவனை அடிக்கணும்னு ஆசையா என்ன? அவன் மேல ஒரு துரும்பு பட்டா கூட என்னால தாங்க முடியாதுன்னு உனக்கு தெரியும்ல. என் புள்ளைய நான் அடிக்காம இருந்திருந்தா இந்நேரம் ஊர் பயலுக்கு அடிச்சிருப்பானுங்க. இதையே உன்னால தாங்க முடியலையே. அப்படி ஒண்ணு நடந்திருந்தா நாம உயிரோட இருக்க முடியுமா?
உன் பேச்சுக்கா எப்படி எல்லாம் வலிக்கு தெரியுமா?
நீ எதுக்குன்னு அந்த மஞ்ச கயித்துல அத்தெரிஞ்ச?
நீ அந்த மரத்துல மஞ்ச கயிறு கட்டினதுனால தானே நீ வெறும் மஞ்ச கயிறோட புருஷன் இல்லாம வாழ்ந்துகிட்டு இருக்க. உன்ன மாதிரி நிலைமை இந்த ஊர்ல எந்த பொண்ணுங்களுக்கும் வரக்கூடாதுங்கிறதுக்காக தான் நான் அதை அறுத்து எறிஞ்சேன். அது தப்பா? நீங்க எல்லாம் ஏன் அழுறீங்க? அடி வாங்கினது நானு, நானே இல்ல, நீங்க யாரும் அழக்கூடாது. அப்பா அழாதப்பா, அம்மா அழாதீங்கம்மா, தங்கச்சி அழாத. நான் சிரிக்கிறேன் பாரு. அழாதம்மா.
ஆத்துல தண்ணி வர அதுல ஒரு வன்மீன் பிடிக்க கத்திருந்த கொக்கு அதை கவ்வி கொண்டு.
என்ன சங்கா பாட்டெல்லாம் பலமா இருக்குது?
பக்கத்து ஊர்ல அம்பலார் கவுண்டி செத்து போயிட்டார்ல, இன்னைக்கு நல்ல வருமானம். என் பொண்டாட்டிய குளிச்சுட்டு ரெடியா இருக்க சொல்லியிருக்கேன்.
எதுக்கு
இதெல்லாம் உங்கள்ட்ட சொல்லிக்கிட்டு இருப்பாங்களா? இன்னைக்கு மீன் குழம்ப சாப்பிட்டுட்டு அந்த மல்லிகை பூவை எடுத்து.
சங்கா? உன் சங்குக்கு ஓய்வே கிடையாது.
என்ன சொல்றீங்க?
நம்ம ஊர் குளத்தோரத்துல ஒரு பொணம் கிடக்குது, அதை என்ன ஏதுன்னு கண்டுட்டு வா. நானும் பொடி நடியா போயிட்டு வந்துடுறேன். போ.
அப்படியா? இன்னைக்கு சங்க ஊதிர வேண்டியதான், சாராயத்தை காசை பாத்திர வேண்டியதான்.
தள்ளுங்கய்யா தள்ளுங்கய்யா.
யாரா இருக்கும்?
ஏய்யா இவ்வளவு பேர் கூடி இருக்கீங்களே, செத்தது யாருன்னு பாத்தீங்களா?
ஏன்பா சங்கா, இது கொலையா தற்கொலையானே தெரியல. போலீஸ் வர வரைக்கும் கைய வைக்காத.
யோ, முகத்தை பார்த்தா தானே செத்தது யாருன்னு தெரியும். அப்புறம் நான் சங்க ஊதி யார்கிட்ட காசு வாங்குவேன்? சரியான ஆளு.
இந்த 100 ரூபாய் பெரிய விஷயம் இல்லடா. என் சட்டையில போட்டுக்க ஒரு தங்க பட்டனோட விலையும் 1000 ரூபாய். இதெல்லாம் சர்வ சாதாரணம்.
அவரு பொண்ணுக்கு நீங்க போய் தாய் மாம முறை செஞ்சீங்க பாருங்க, அதத்தான் ஊரே பெருசா பேசுது.
ஊரு சொல்லுதா இல்ல நீயா சொல்றியா?
முகத்துல போடுற சோப்பு சத்தியமா சொல்றாங்க. என்னைக்கு நம்ம தம்பி போய் அந்த பொண்ணு கழுத்துல மொத மாலை போட்டுச்சோ அதுவே தாலி கட்டினதுக்கு சமம்னு பெரிய வீடு சொல்லுது. இதுல இருந்து என்ன தெரியுது? அவர் வந்து முறை செய்யுங்கன்னு உங்ககிட்ட கேட்டார்ல, அதே மாதிரி நீங்க போய் பொண்ணு கேட்கணும்னு பெரிய வீடு ஆசைப்படுது.
அப்படியெல்லாம் கூட அவன் ஆசைப்படுறானா?
பாதி வலிச்சிட்ட.
என்னடா சொல்ற?
விவரமாவே சொல்றேன். வீரமுத்து ஐயாவோட பையன் அதாங்க அந்த கிறுக்கு பையன், அவன் வந்து உங்க பொண்ணு கழுத்துல மொத மாலை போட்டான்ல, அதுவே தாலி கட்டினதுக்கு சமம்னு பேசிக்கிறாங்க. இதுல இருந்து என்ன தெரியுது? உங்களோட அவங்க சம்பந்தம் வச்சுக்க ஆசைப்படுறாங்க. வர்ற வெள்ளிக்கிழமை பொண்ணு கேட்க வர்றாங்களாம்.
வரட்டுமே,
முழுசாவே வலிச்சிட்டங்க.
வாங்க அக்கா, வாங்க வாங்க மச்சான், வாங்க மாப்பிள, உள்ள வாங்க. மச்சான், ஊரு பூரா சொல்றாங்க நம்ம சின்ன தம்பிய கிறுக்கு பையா லூசு பையன்னு. இருந்துட்டு போட்டுமே, கல்யாணம் ஆச்சுன்னா பைத்தியம் தெளிஞ்சிட்டு போகுது. அதுக்கா நம்ம சொந்தத்தை விட்டு கொடுத்துட முடியுமா? எனக்கு இருக்கிறது ஒரே பொண்ணு, அதை வேற எவனுக்கோ கட்டி கொடுத்து சொத்தெல்லாம் அவனுக்கு போய் சேர்ந்துருச்சுன்னா? ஏன் மச்சான் தட்டை இப்பயே மாத்திருமா? ஏன்னா மாப்பிள மனசு மாறிடக்கூடாது பாருங்க, அதுக்கு தான். யோ குடியா, இந்தாங்க.
என்ன மச்சான் அப்படி பாக்குற? வெத்தலை இருக்க வேண்டிய தட்டுல விளக்க மாறும் செருப்பும் இருக்குன்னா புல்ல இருக்க வச்சான்ல. இத பாரு, எப்பவுமே இது ரெண்டு வெளியே கிடக்க வேண்டியதுயா. அது மாதிரிதான் ஓம் பையனும் வீட்டுக்கு வெளியே இருந்து என் பொண்ணை வேடிக்கை பார்க்கலாம ஒழிய ஒரு நாளும் அவன் எனக்கு மாப்பிள்ளையா வர முடியாது, தெரிஞ்சுக்க.
டேய், பொம்பளை மனசு தான் புரிஞ்சுக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா கூட பிறந்த உன் மனசை என்னால புரிஞ்சுக்க முடியலையாடா.
எந்திரா
வீரமுத்தப்பா, என் கல்யாணம்.
வாடா வாடா.
வீரமுத்து, ஆத்திரப்படாதீங்க. இப்ப என்ன நடந்துச்சுன்னு பாத்திரத்தெல்லாம் தூக்கி போடுறீங்க. நான் சொல்றதை கேளுங்க, கொஞ்சம் பொறுமையா இருங்க. நான் இவ்வளவு தூரம் சொல்றேனே, கொஞ்சம் கேளுங்க வீரமுத்து.
தட்டுக்கட்ட போய் வீட்டுக்கு தாம்பூலத்தை எடுத்துட்டு போக சொன்னியே, என்னாச்சு? ரத்தம் பாசத்தை அப்படியே கொட்டிடுச்சு. இப்ப சந்தோஷம் தானே? வெத்தலை வைக்க வேண்டிய தட்டுல விளக்க மாத்தி செருப்பை வச்சு கொடுத்தானே, உனக்கு திருப்தி தானே? புள்ள பாசம் கண்ண மறைக்கும் சொல்லுவாங்க, உனக்கு புருஷனே மறைச்சிச்சடி. இந்த பாரு, இனிமே அவனுக்கு நான் தான் எதிரி. ஊருக்கு முன்னால என்ன தலகுனிய வச்சானே, இதே ஊருக்கு முன்னால் அவனை நான் தலகுனிய வைக்கிறேன். கள்ளிப்பட்டி சந்தை ஏலத்தை இதுவரைக்கும் அவனை எடுத்து யாரும் எடுத்ததில்ல. நாளைக்கு நடக்க போற ஏலத்துல நானும் அவனானு பாத்துறேன். செட்டியார, எனக்கு சொத்து சுகம் எதுவும் தேவையில்லை. மானம் மானம் தான் பெருசு. இந்தாங்க பத்திரத்தை வச்சுட்டு பணத்தை கொடுங்க.
வீரமுத்து, நான் பணம் கொடுக்கறத பத்தி யோசிக்கல. நீ கொஞ்சம் நிதானமா யோசனை பண்ணி இந்த காரியத்தை செய். ஏன்னா பின்னாடி என் பேர்ல வருத்தப்படக்கூடாது.
எத்தனை பத்திரத்துல வேணாலும் நான் கையெழுத்து கொடுத்தாரே, இந்த வீரமுத்து முன் வச்ச காலம் பின் வைக்க மாட்டான். சின்ன தம்பி, நீ வீரமுத்து மகன், வீரண்டா. டீச்சர் வேலை தீட்டுறா.
வீரமுத்துப்பா சரி.